மக்கள் மத்தியிலும் வந்து ஒரு பாதுகாப்புக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தின ஒரு விடயம் தான் இந்த கனேமுல்ல சஞ்சீவ
அச்சத்திரு ஆம் சஞ்சீவ.
புற்றுநோய்க்கான மருந்துகள் என்று சொல்லி சமூக வலைதளங்களில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பகிரப்பட்டு வருது.
இதை வந்து அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பட்சத்துல இதுல பல உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு தெரிவிச்சிருந்தாங்க.
வணக்கம் சுஜி.
வணக்கம் சரண்யா.
ஆமாம், இந்த வாரமும் கடந்த வாரத்தை போன்று சமூக ஊடகங்களில் வெளியான போலியான தகவல்களின் உண்மைத்தன்மையை கண்டறிந்து உங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக வந்துள்ளோம். அந்த வகையில் சுஜி, நாம் முதலாவது இன்னைக்கு பார்க்க இருக்க விஷயம் என்னன்னா, இந்த சில ரெண்டு மூணு நாட்களாக வந்து சமூகத்தில் வந்து பெரும் அச்சத்தை ஏற்படுத்தின ஒரு விஷயம் ஊடகங்களாக இருக்கலாம், அதே போன்ற சமூக வலைதளங்களாக இருக்கலாம், மக்கள் மத்தியிலும் வந்து ஒரு பாதுகாப்புக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தின ஒரு விடயம் தான் இந்த கனேமுல்ல சஞ்சீவ ப கோர்ட்டுக்குள்ள சுட்டு கொலை செய்யப்பட்ட விடயம்.
அச்சத்தை ஏற்படுத்து அச்சத்திரு ஆம் சஞ்சீவ அதாவது ஆமாம், புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துக்குள்ளேயே அவர் சுட்டு கொல்லப்பட்டார். இது இந்த சம்பவம் எவ்வளவு தூரம் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் சரண்யா, அது தொடர்பில் பல சமூக ஊடகங்களில் பல்வேறுபட்ட தகவல்கள் வந்து வந்துட்டு தான் இருக்கு.
அதே மாதிரி அவரோட வயதாக இருக்கலாம், அதே போன்று அவரோட பெயர், இது ரெண்டுமே வந்து முதல்ல வரக்குள்ள ரெண்டுமே ஒரு போலியான பெயர்கள், அதாவது தெரியாமல்
பெயர் ஆமா ஆமா அது என்னன்னா அவரோட அந்த சட்டத்தரணி அடையாள அட்டையில அவர் போலியான சட்டத்தரணி அடையாள அட்டை அவருடையது இல்லை அது. பின்னர் அவரோட வயது பெயர் வேறுன்னு சொன்னதாகவும் இப்ப வந்து ஒரு வயதும் பெயரும் சொல்றாங்க. இருந்தாலும் இத முழுமையான விசாரணைகள் நிறைவடைந்த பிறகு தான் அது என்னன்னு நமக்கு தெரியக்கூடியதாக இருக்கும். ஆனா இப்படி இருக்கக்குள்ள சரண்யா,
இந்த சந்தேக நபர் இந்த கோர்ட்ல இருந்து தப்பிச்சு போனார்.
ஆமா
தப்பிச்சு போனதுக்கு பிறகு அவர் புத்தளத்துல வச்சு கைது செய்யப்பட்டார்.
கைது செய்யப்பட்டார் விசேட அதிரடிப்படையினால்.
விசேட அதிரடிப்படை இந்த கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்துல வந்து இவர் விசேட அதிரடி படையினரோட ஒரு உறவாடி கொண்டு இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல வந்து பெரிதாக வந்து பகிரப்பட்டிருந்தது.
ஆமாம்
இதை பலரும் வந்து இது உண்மையை அறியாமலே நிறைய பேர் இதை வந்து ஷேர் செஞ்சிருந்தாங்க.
ஆமா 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 சரண்யா, என்னன்னா இந்த இந்த வீடியோ பார்த்தோன்னே டக்குன்னு குயிக்காக நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் இது வந்து ஒரு ஒரு எடிட் செய்யப்பட்ட ஒரு வீடியோன்னு சொல்லி. இருந்தாலும் நிறைய பேர் தொழில்நுட்பங்களை பற்றி ஒன்றுமே தெரியாதவங்க கூட இந்த காலத்துல வந்து சமூக ஊடகங்கள் ப பயன்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. அவங்கள நிறைய பேர் இது உண்மைன்னு நினைக்கிற சந்தர்ப்பங்களும் காணப்பட்டுச்சு. ஏஐ தொழில்நுட்பத்துல உருவாக்கப்பட்ட ஒரு காணொலி. ஆனா முக்கியமா ஒரு விஷயத்தை பார்க்கணும் என்னன்னா சரண்யா, இது வந்து பாதுகாப்புக்கு, அதாவது நாட்டின் பொதுமக்கள் மட்டும் இல்லாம யாருடையுமே ஒரு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான ஒரு கா சந்தர்ப்பமான நிலையில அது தொடர்புல சந்தேகத்தின் பேர்ல ஒரு ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அப்ப அவரோட ஒரு விசேட அதிரடிப்படையினர் போலீசார் ஒரு நல்ல முறையில சிரித்து பேசிட்டு இருக்கிற மாதிரி ஒரு காணொலி வெளிவரும் போது அது மக்களுக்கு இன்னும் அச்சத்தை தான் ஏற்படுத்தும்.
அச்சத்தை ஏற்படுத்தும்.
அதோடையே இன்னொரு படமும் வெளிவந்திருந்துச்சு,
இது கேலியான ஒரு விடயமாகவே பார்க்கப்பட்டுச்சு.
பார்க்கப்பட்டுச்சு.
அதாவது நமக்கு தெரிஞ்சிருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா, அர்ஜுனாவை போன்று இந்த நபர் இருப்பதாக ஒரு புகைப்படம்
ஆமா, அதாவது அவர் அந்த கோர்ட்டுக்கு செல்றதுக்கு முன்ன அவருடைய சிசிடிவி காட்சிகள் வெளிவந்தது.
வெளி
அந்த சந்தர்ப்பத்துல இருந்த படத்தையும் அர்ச்சுனாட படத்தையும் வச்சு அவர் தானா இவரு அப்படின்னு சொல்லி போஸ்ட் வந்து ஷேர் ஆகி இருந்துச்சு.
அதே மாதிரி அவர் கைது செய்யப்பட்டப்ப எடுத்த புகைப்படத்தை எடுத்து ஈவினிங் போட்டிருந்தாங்க. அதாவது இவர் வந்து எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவை.
ஆமா, அதாவது காலையில இவர் அர்ச்சுனா அப்படின்னு, ஈவினிங் வந்து சஜித் பிரேமதாஸ் அப்படின்னு சொல்லியும் அதை வந்து எடிட் செய்து அந்த படங்களை போட்டிருந்தாங்க. இது எல்லாமே நாங்க ஆராய்ந்த விதத்துல அது வந்து போட்டவங்களும் இதை ஒரு வேடிக்கையா தான் போட்டிருக்காங்க. இருந்தாலும் நான் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துற ஒரு விஷயம்தான் இந்த பாதுகாப்பு. இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துல நாங்க இப் இது இந்த பாதுகாப்போடு சம்பந்தப்படுத்தி, அதாவது ஒரு சந்தேக நபர் ஆஹ் நீதிமன்றத்துக்குள்ள துப்பாக்கி சூட்டை மேற்கொண்டவராக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட ஒருவரை வைத்து, ஆஹ் அதாவது ஒரு இன்னொரு நபருடைய அனுமதி இல்லாம நாங்க அவரோட இந்த ச சந்தேக நபரை சந்தேக சம்பந்தப்படுத்தி ஒரு வேடிக்கையாக செய்திருந்தாலும் இந்த எடிட்டிங்கை அது வந்து ஒரு தவறான செயல் சரண்யா. அதாவது அது வந்து இன்னும் மேலுமே மக்கள் மத்தியில அச்சத்தை தான் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
ஆனால் சுச்சி எங்க நான் சொல்லணும் என்னன்னா, நல்ல வேளை இந்த அர்ஜுனா வந்து அவர்கிட்ட உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக்கில் வந்து போட்டிருந்தாரு, இவனுங்களோட போஸ்ட்டை பார்த்ததும் நான் தான் சுட்டுட்டேனோ என்று நினைத்து விட்டேன்னு சொல்லி தமிழில் ஒரு இதை வந்து பதிவிட்டிருந்தாரு.
ஆமாம் ஆமா, ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க.
அதே மாதிரி சிங்களத்துலேயும் வந்து இவர் வந்து போட்டிருந்தாரு. හොඳ වෙලාවට අද මම පාර්ලිමේන්තුවේ හිටියේ නැත්තම් මේ වෙලාවට ජெயிலுக்கே அப்படின்னு சொல்லி அவர் வந்து போஸ்ட் செஞ்சிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நம்ம இந்த பொய்யான தகவல்களை வந்து பகிர்றதுலேருந்து தவிர்த்து கொள்ளணும். என்னதான் இந்த ஏ ஏஐயை பயன்படுத்தி சில விஷயங்களை வந்து செஞ்சாலும் ஒரு நாட்டின் பாதுகாப்பு அச்சுறுத்தலில் இருக்கிற நிலை நிலையில வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து நம்ம தவிர
தவிர்த்து கொள்றது வந்து ரொம்ப ஒரு நல்ல விடயம். மற்றது அடுத்தது நாங்கள் பார்க்கணும் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மஹிந்த ராஜபக்ஷ, அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவரோட வீட்டில், அதாவது அவரோட உத்தியோகபூர்வ இல்லத்தில், விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள அவரோட உத்தியோகபூர்வ இல்லத்துல நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டு விட்டதாக ஒரு செய்தி பரவலாக வெளிவந்தது. அதாவது சமூக ஊடகங்கள் மாத்திரம் இல்லாம சரண்யா, இது வந்து சில ஊடகங்கள்லையும் வந்து இது வெளிவந்துச்சு. இது தொடர்புலையும் நாங்கள் ஆராய்வுகளை மேற்கொண்டிருந்தோம்.
அதாவது அந்த போஸ்டில் தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு, மூணு லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகை வந்து செலுத்தாமையினால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் வீட்டு நீர் இணைப்பானது துண்டிக்கப்பட்டிருந்தாக அந்த அந்த செய்தி வந்து வெளியாகி இருந்துச்சு.
துண்டிக்கப்பட்டு விட்டு
இது தொடர்பாக நம்ம பல கோணங்களில் வந்து ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தோம்.
மேற்கொண்டிருந்தோம். இது மஹிந்த ராஜபக்ஷ அவர்களோட உத்தியோகபூர்வ இல்லத்தின் நீர் விநியோகம் துண்டிக்கப்படவில்லை எனவும், அவரோட உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு பின்னால் இருந்த அவரின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் தங்கியிருந்த இடத்தின் நீர் விநியோகம் தான் நிலுவைத் தொகை செலுத்தப்படாமையினால் துண்டிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. நாங்கள் மேலும் இது தொடர்பில் மஹிந்த ராஜபக்ஷோட ஊடக பேச்சாளர் மனோஜ் கமகே அவரை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவரும் இதே காரணத்தை செல் சொல்லியிருந்தார்.
ஊடக
ஆனால் இன்னொரு விஷயம் அவர் தெரிவிச்சிருந்தாரு சரண்யா, இந்த அதாவது இது வந்து மஹிந்த ராஜபக்ஷ அவர்களின் உத்தியோகபூர்வ இல்லத்தோட தொடர்பு படாட்டியும் அவர் இந்த குறித்த அதாவது நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்ட இடத்தின் பராமரிப்பு வந்து அரசாங்கத்தினாலேயே இதுக்கு வரை காலமும் மேற்கொள்ளப்பட்டதாகவும்
பட அதாவது நீர்க்கட்டணம் வந்து ஜனாதிபதி செயலகத்தினால் செலுத்தப்பட்டு வந்ததா,
ஜனாதிபதி செயலகத்தினால் தெரிவிச்சிருந்தாரு. மற்றும் நாங்கள் இது தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்திடம் கேட்டபோது அவங்க வந்து இது தொடர்பான முழுமையான அறிக்கை வேண்டும்னா தகவல் அறியும் சட்டத்தினூடாக அதை பெற்றுக்கொள்ள சொன்னாங்க. ஸோ நாங்கள் அதுக்கான கோரிக்கையும் முன் வச்சிருக்கோம். அது அதுக்கான கோரிக்கையை முன் வச்சிருக்கோம்.
அதற்கான பதில் வந்தவுடன் அதையும் நாங்கள்
வந்தவுடன் நாங்கள் அது தொடர்பாகவும் தெரிவிக்க காத்திருக்கிறோம் சரண்யா. மற்றது உண்மையான விஷயம் என்னன்னா, ஜனாதிபதி அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களின் உத்தியோகபூர்வ விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தின் நீர் விநியோகம் துண்டிக்கப்படவில்லை. அந்த வீட்டுக்கு பின்னால் அவர்களோட பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் தங்கியிருந்த
இடத்திற்கான நீர் விநியோகமே துண்டிக்கப்பட்டது.
நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டதுன்றது தான் உண்மை.
அதே மாதிரி தான் சுஜி, இந்த புற்றுநோய்க்கான மருந்துகள் என்று சொல்லி சமூக வலைத்தளங்களில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பகிரப்பட்டு வருது. நம்ம இதுக்கு முன்னாடியும் வந்து ஒரு ஃபேக்ட் செக் பண்ணியிருந்தோம். அதாவது அன்னாசி துண்டுகளை வந்து நீரில் இட்டு குடித்து வந்த அந்த புற்றுநோய் செல்கள் வந்து இறக்கும் என்ற ஒரு விஷயம். ஆனால் அது ஒரு போலியான தகவல்னு நம்ம மேற்கொண்ட ஆய்வில் வந்து உறுதியாச்சு.
நிரூபணமாயிருந்துச்சு.
அந்த வகையில தான் தற்போது புதிதாக ஒரு கருத்து வந்து வந்திருக்கு. என்னன்னா வெள்ளை பூசணி, அதாவது பூசணிக்காய் பூசணிக்காய் சாற்றை நூறு மில்லி ஒவ்வொரு நாளும் குடித்து வரும் நேரத்தில் இந்த புற்றுநோய் வந்து குணமாகும் என்று சொல்லி ஒரு விஷயம் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பகிரப்பட்டிருந்துச்சு.
ம் குணமாகும் அப்படின்னு.
ஆனால் இது தொடர்பாக வந்து நம்ம மேற்கொண்ட ஆய்வில் வந்து அவ்வாறான விஷயங்கள் இல்லை. அதாவது இந்த வெள்ளை பூசணி வந்து அதிகமான குணநலன்களை கொண்டது.
ஆமாம்,
அதாவது இருமலாக இருக்கலாம், காய்ச்சலாக இருக்கலாம், அது ஆன்டிபயோட்டிக், அது
ஆன்டிபயோட்டிக்கா அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வந்து இது உதவும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க.
சக்தி
இது தொடர்பு நாங்கள் பல ஆய்வறிக்கைகளையும் பார்த்திருந்தோம். அதாவது பூசணி அதாவது வெள்ளை பூசணிட குணம் என்ன அப்படின்னு சொல்லி இதுல எந்த ஒரு இடத்துலையும் சரண்யா இது மூலம் புற்றுநோய் குணமாகும் அப்படின்ற ஒரு தகவல் வழங்கல.
தகவல்
ஆனா ஒரு விஷயம், இந்த ஆய்வறிக்கைகள் என்ன தெரிவிச்சிருந்தாங்கன்னா நாட்பட்ட வீக்கங்களை இது காலப்போக்கில் குணப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டதுன்னு.
புற்றுநோய் குணம்
அப்ப இந்த ஒரு புற்றுநோயானது நாட்பட்ட வீக்கம் நாட்பட்ட கட்டிகள் மூலமாக ஏற்படுவதனால் இது இந்த புற்றுநோயும் குணப்படுத்துன்ற ரீதியில தான் அது போயிருந்துச்சு.
ஒரு புரிதல் வந்து இங்கே பிரச்சனையா இருந்திருக்கு.
பிரச்சனையாயிருக்கு. மற்றது நாங்க இது தொடர்புல வந்து
சுகாதார அமைச்சின் தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு
புற்றுநோய் திட்டத்திடம் கேட்டபோது அவங்களும் சொல்லியிருந்தாங்க, ஆஹ் பழங்கள் காய்கறிகள் தினமும் நாங்கள் எங்களோட சாப்பாட்டில் எடுத்துக்கொள்ளும் போது அது நன்மையை பகைக்குமே தவிர இந்த இது மாதிரி ஒரு அதாவது ஒரு வெள்ளை பூசணியோட சாறை நாங்கள் தினமும் குடித்து வந்தால் அது வந்து ஒருபோதும் புற்றுநோயிட செல்களை அழிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டு கொண்டிருப்பதான அந்த கருத்து வந்து தவறு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தாங்க. மற்றும் நாங்கள்
அதே மாதிரி இந்த கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சுதேச மருத்துவ நிறுவனத்தின் முன்னாள் சிரேஷ்ட விரிவுரையாளர் அதாவது வைத்தியர் எல் பி ஏ கருணாதிலக அவரிடமும் இது தொடர்பாக கேட்டறிந்திருந்த போது அவரும் தெரிவிச்சிருந்தது என்னன்னா, வெள்ளை பூசணி உண்மையிலேயுமே மனித உடலுக்கு வந்து தேவையானது ஒன்று.
கருணா திலக
அதாவது அதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. அதே மாதிரி நார்ச்சத்து அதிகமுள்ள ஒரு பழம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார்.
சத்துக்கள்,
எனினும் புற்றுநோயை குணப்படுத்துவதற்கு இது உகந்ததால், அதாவது புற்று
அதாவது அது அது சம்பந்தமான எந்த ஆதாரங்களும் இல்லை.
ஆதாரங்களும்
அதாவது ஒரு புற்றுநோய் வந்த ஒருவர் வந்து அவரோட புற்றுநோயிட நிலைமை, அதாவது எந்த ஸ்டேஜ்ல இருக்கு, என்ன விதமான புற்றுநோய், இதெல்லாம் கண்டறிஞ்சதுக்கு பிறகுதான் ஒரு மருத்துவர் அவருக்கு என்ன விதமான அதாவது என்ன விதமான ட்ரீட்மெண்ட் மருத்துவத்தை செய்ய வேணும்.
ட்ரீட்மெண்ட் செய்ய வேண்டும்
அதாவது கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பி, இது போன்ற பல மருத்துவ முறைகள் இருக்கு, செய்ய வேண்டும் என்பது தீர்மானிப்பாரு.
மருத்துவ முறைகள் காணப்படுது.
அப்படி இல்லாம தினமும் ஒரு பூசணி ஜூஸை குடிச்சு வந்ததுனால, அதுவும் நூறு மில்லி குடிச்சு வந்தா உம் ஒரு புற்றுநோய் குணமாகுன்றது ஆதாரமற்றதுன்னு தெரிவிச்சிருந்தாரு.
அதே போன்று ஆயுர்வேத வைத்திய வைத்தியத்திலையும் இது வந்து நிரூபிக்கப்படலை அப்படின்ற ஒரு விஷயத்த
ஆமா, அது இல்லை அப்படின்னு இல்லை. இன்னொன்னு அவர் இன்னொரு முக்கியமான விஷயம் தெரிவிச்சாரு, எந்த ஒரு உணவா இருந்தாலும் ஒரு அளவு தான் இருக்கு எடுக்கிறதுக்கு. அப்ப இது இது இந்த அளவுல தொடர்ந்து குடித்து வந்தால் சில வேளைகளில் வேறு விதமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு அவர் தெரிவிச்சிருந்தாரு.
கூறுவார்கள். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்றது போல
அமிர்த அந்த மாதிரி தான். அப்ப அந்த வகையில நாம இது பார்க்கும்போது இந்த பூசணி, அதாவது வெள்ளை பூசணி மருத்துவ குணங்கள் நிறைந்திருந்தாலும் சரண்யா, அதன் மூலம் புற்றுநோய் குணமாகும் என்பதற்கான எந்தவித ஆதாரங்களும் இல்லை.
ஆதாரங்களும் இல்லை. அதே மாதிரி தான் சுஜி, இந்த மருத்துவ சம்மந்தத்தோட தொடர்பு பட்டது ஒன்று தான் இந்த இந்து உப்பு. இந்து உப்பை சாப்பிட்டு வந்தால் சிறுநீரகம் பாதிப்பில் இருக்கிறவங்க வந்து இரண்டே வாரத்தில் வந்து குணமாகி விடுறாங்கன்ற ஒரு செய்தி வந்து சமூக வலைத்தளங்கள்லேருந்து பரவலாக வந்து ஷேர் செய்யப்பட்டு வந்துச்சு.
வாரத்துல குணமடைகிற
ஃபர்ஸ்ட் அந்த இந்து உப்பு அப்படின்னா என்னென்னு பார்த்தா, ஹிமாலயம் போன்ற மலைகள்லேருந்து பாறைகள்லேருந்து வெட்டி எடுக்கப்படுற ஒரு உப்பு.
எடுக்கப்படும்
இது வந்து ஊதா நிறம், வெள்ளை நிறம், அதை போன்று இளம் சிவப்பு நிறம் போன்ற நிறங்களில் வந்து காணப்படுற ஒரு உப்பு.
இளம் சிவப்பு நிறப்பு நிறங்கள்ல.
இது தொடர்பான பதிவுகளும் வந்து வெளியிடப்பட்டிருந்துச்சு. இது தொடர்பாகவும் நாம் ஆய்வினை மேற்கொண்டிருந்தோம்.
இது தொடர்பாக நாங்கள் பல ஆய்வுகளை மேற்கொண்டிருந்த போது சரண்யா, இந்த இந்துப்பு வந்து பல நன்மைகளை கொண்டிருந்தாலும் இதை வந்து அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பட்சத்துல இதுல பல உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு தெரிவிச்சிருந்தாங்க. நாங்கள் இது தொடர்பிலும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சுதேச மருத்துவ நிறுவனத்தின் முன்னாள் சிரேஷ்ட விரிவுரையாளர் கருணா திலக், அதாவது வைத்தியர் கருணா திலக் அவர்களிடம் கேட்ட போதும் அவர் அதை குறிப்பிட்டிருந்தார். அது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் எடுக்கணும், அதுக்கு மேற்பட்ட அந்த இந்துப்பை எடுத்துக்கொள்ளும் அளவில் அது வந்து வேற உபாதைகளை ஏற்படுத்தும் அப்படின்னும்.
அதே சந்தர்ப்பத்தில் இது முக்கியமாக கூறணும் என்னென்னா, கிட்னி பாதிப்பு இருக்கிறவங்க இந்த உப்பை பயன்படுத்தலாமா என்று தான் கேட்டிருந்தோம்.
இது ஆமா,
அது இதில் வந்து பொட்டாசியம் குளோரைட் வந்து அதிகமாக காணப்படுகிற உப்பு தான் இந்த இந்து உப்பு.
இந்துப்பு
சாதாரணமாக ஒரு கிட்னி நோயாளிக்கு வந்து கல் உப்பு தான் டாக்டர்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க.
சஜஸ்ட் பண்ணுவாங்க.
ஆனால் இந்த உப்பை வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. பண்ணியிருந்தாலும் இதில் வந்து பாதிக்கப்பட்ட கிட்னி முழுசாக வந்து குணமாகணும் என்று சொல்ல முடியாது.
ரெண்டே வாரத்துல குணமாகும்ன்றது வந்து ஒரு சாத்தியமற்ற ஒரு விடயமாவும் இருக்கு சரண்யா. ஏன்னு கேட்டா இந்த கிட்னி, அதாவது இந்த சிறுநீரக பிரச்சனை தொடர்புல நிறைய மருத்துவங்கள் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் வருது. அது அவ அவ அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு இந்துப்பு வந்து ஒரு ரெண்டு வாரத்துல குணமாகுன்றது ஒரு சாத்தியமில்லாத விடயம் என்ன சரண்யா?
நாம் வழமையாகவே நம்ம வந்து உப்பை வந்து உணவில் வந்து கொஞ்சமாக தான் எடுத்துக்கொள்ளணும். ஒரு மனிதன் வந்து ஒரு நாளைக்கு எடுக்க வேண்டிய உப்பின் அளவு ஐம்பது கிராமுக்கும் குறைவாக இருக்க வேண்டும் என்றே வைத்தியர்கள் வந்து சொல்கிறாங்க.
குறைவான
அந்த சந்தர்ப்பத்தில் இந்த சிறுநீரக நோயாளிகளுக்கு உப்பு பாவனை மிகவும் குறைவான அளவில் இருக்க வேண்டும்.
குறைவாக
இதில் கூறியிருக்க இதில் சொல்லியிருக்க மாதிரி பார்த்தா இந்த உப்பை எந்த நாளும் உணவில் எடுத்துக்கொள்ளும் போது அளவுக்கு அது முன்னர் குறிப்பிட்ட விடயமே தான், அளவுக்கு
அதிகமான அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி தான் இதுவும். இந்த பதிவும் அப்படிதான். இந்த இந்துப்புல மருத்துவ குணங்கள் நிறைந்திருந்தாலும் இதை உணவில் சேர்த்து கொள்வதனால் ரெண்டே வாரத்துல சிறுநீரக நோய்கள் குணமாகும் என்பது முற்றிலும் ஒரு தவறான கருத்து.
எந்தவித ஆய்வுகளிலும் இது வந்து உறுதி செய்யப்படலை.
ஆமா, அத ஆதாரங்கள் இல்லாத ஒரு கருத்து இது. அதே போன்று சரண்யா, இந்த செஸ்மிக் வேவ்ஸ் இந்த செஸ்மிக் வேவ்ஸ் கார்டு மூலம், அதாவது வாட்ஸ்அப் மூலம் இது அனுப்பப்படுவதனால், இணைப்புகள் இந்த கோப்புகள் அனுப்பப்படுவதனால் இது மூலம் ஃபோன் வந்து டென் செகண்ட்ஸில் வந்து ஹேக் செய்யப்படுவதாக ஒரு தகவல் வந்து சமூக ஊடகங்கள் வழியாகவும் வாட்ஸ்அப் வழியாகவும் பகிரப்பட்டு வந்துச்சு, ஒரு அபாய எச்சரிக்கையாக.
அதாவது ஜப்பான் மற்றும் மொரோக்கோவில் இடம்பெற்ற நிலநடுக்கம் நிலநடுக்கம் தொடர்பான புகைப்படங்கள் தான் இந்த கோப்பில் வந்து அனுப்பப்பட்டிருக்குது.
ம்
இந்த கோப்பை வந்து நீங்கள் கிளிக் செய்வதால் பத்து செகண்ட்ஸில் வந்து உங்களோட ஃபோன் ஹேக் செய்யப்படுதுன்னு சொல்லி ஒரு செய்தி வெளியாகி இருந்துச்சு. இது தொடர்பாகவும் நான் வந்து பல கோணங்களில் வந்து ஆய்வுகளை வந்து மேற்கொண்டிருந்தோம்.
ஆய்வுல அதாவது சரண்யா, இது தொடர்பில் சர்வதேச உண்மை கண்டறியும் நிறுவனமான ஸ்னோப்ஸ்லையும் ஒரு ஆய்வை மேற்கொண்டிருந்தாங்க. அந்த ஆய்வின் போது அவர்கள் வாட்ஸ்அப் நிறுவனத்திடம் இது தொடர்பில் கேட்டபோது அவங்க சொல்லியிருந்தாங்க, இது வந்து முற்றிலும் ஒரு தவறான கருத்து, அதாவது ஆதாரமற்ற கருத்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது காலத்திற்கு காலம் இந்த மாதிரி தகவல், அதாவது இது ஒரே கோணத்துல இந்த மெசேஜ் வந்து பகிரப்பட்டு வருது. அந்த ஸ்னோப்ஸ் அறிக்கையிலையும் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இது வந்து வேற மொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டு தான் இது பகிரப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வாட்ஸ்அப் இதை முற்றுமுழுதாக நிராகரிச்சிருக்கிறாங்க. அதாவது
அதாவது வாட்ஸ்அப் சொல்லியிருந்தாங்க, ஒரு படங்களை வந்து அனுப்புறதா இருந்தால் நேரடியாக படங்களாகவே அனுப்பலாம், கோப்புகளாக அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க.
அனுப்பலாம், அவசியம் இல்லை.
அதாவது இது வந்து காலத்துக்கு காலம் இதே மாதிரி விடயங்கள் வந்து பகிரப்பட்டு வருது சரண்யா. ஆனால் வாட்ஸ்அப் நிறுவனமும் இதை முற்றுமுழுதாக ஆதாரமற்றதுன்னு மறுத்திருந்தாங்க. எங்களோட ஃபோன் பத்து வினாடிகளில் பத்து செகண்ட்ஸில் ஹேக் செய்யப்படும்ன்றது ஒரு ஆதாரமற்ற விடயம்னு தெரிவிச்சிருந்தாங்க.
அதே மாதிரி தான் சுஜி, இந்த ரெண்டாயிரத்தி இருபதில் வாட்ஸ்அப் கோல்டு வந்து அப்கிரேட் செஞ்சால் உங்களோட ஃபோன் வந்து எக்ஸ் செய்யப்படும் ஒரு செய்தியும் வந்து பகிரப்பட்டுருந்துச்சு.
ஆமாம், அந்த பகிரப்பட்டிருந்தது.
ஆனால் அதையும் வந்து வாட்ஸ்அப் வந்து முற்றுமுழுதாக வந்து நிராகரித்திருந்தாங்க. இந்த வகையில் சுஜி, இந்த இது மாதிரி தகவல்கள் வந்து தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்குது. அதை வந்து த தடுக்க முடியாது.
ஆமாம்,
ஆனால் இதிலிருந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டியது நமது கடமை. இதே தான் நம்ம ஒவ்வொரு வாரமும் சொல்லிட்டு வரோம். நிறைய ஸ்கேம்ஸ் இருக்குது.
ஸ்கேம்ஸ் இருக்கு. ஆமாம், அதாவது இப்போ நாங்கள் குறிப்பிட்ட இந்த விடயம் போலியானதாக இருந்தாலும் சரண்யா, எங்களோட ஃபோன்ஸுக்கோ இல்லது எங்களோட இமெயிலுக்கோ வர பரிச்சயமற்ற லிங்குகளை கிளிக் செய்து அது மூலமாக உங்களோட தகவல்கள் கேட்டிருந்தாங்கன்னா அது தொடர்பில் மக்களாகிய நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது அது மூலமாக எங்களோட தனிப்பட்ட தகவல்கள் திருடப்பட்டு எங்களோட பேங்க் அக்கவுண்ட்ஸ் ஹேக் செய்யப்படலாம். அதாவது எங்களோட சமூக வலைத்தள கணக்குகள் ஹேக் செய்யப்படலாம். இது போன்ற பலவிதமான மோசடிகள் இது சைபர் தாக்குதல்களை மேற்கொள்பவர்களால் இடம்பெற்று தான் வந்து கொண்டிருக்கிறது சரண்யா. இது மா இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல தகவல்களை நீங்கள் எங்களோட இணையதளம், அதாவது Factcrescendo Sri Lanka என்ற எமது இணையதளத்துக்கு சென்றீங்கன்னா பார்க்கக்கூடியதாக இருக்கும். மேலும் ஒரு விஷயம் சரண்யா, இது போன்ற கிளைம்ஸ் உங்களோட மொபைல்ஸ்க்கு, அதாவது உங்களோட சமூக வலைத்தளங்களுக்கும் வரக்கூடியதாக இருக்கும். வரும் சந்தர்ப்பத்தில் அது தொடர்பான உண்மையை நீங்கள் கண்டறியணும்னு நினைச்சிங்கன்னா அது குறித்து எங்களுக்கு அறிய தரலாம். நீங்கள் எங்களுக்கு அறிய தர வேண்டிய தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஐந்து ஒன்று நான்கு ஆறு ஒன்பது ஆறு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைத்து அது தொடர்பான உங்களோட கிளைம்ஸை எங்களுக்கு தெரிவிக்கலாம். அல்லது இதே தொலைபேசி இலக்கத்தினூடாக வாட்ஸ்அப் மூலமும் நீங்கள் எங்களுக்கு அது தொடர்பான கிளைம்ஸ் கிளைம்ஸ்களை எங்களுக்கு நீங்கள் அறிவிக்கலாம். மற்றும் எங்களோட இது போன்ற தொடர்ந்து இதை, அதாவது நீங்கள் வீடியோ வடிவமாக எங்களது உண்மை சரிபார்க்கும் அறிக்கைகளை பார்க்க வேண்டும் என்று விரும்பினால் எமது உத்தியோகபூர்வ யூடியூப் சேனலுக்கும் நீங்கள் சென்று பார்வையிடலாம். மேலும்
அதே போன்று வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் போன்றவற்றிலும் எமது காணொலிகளை வந்து பார்வையிடக்கூடியதாக இருக்கும்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.